எப்பாய் அவரு போட்டுங்க.
ஏய், முதல் பரிசுக்கு முதல் பரிசுக்கு நிக்கிறாங்கப்பா. கொஞ்சம் எல்லாம் சொதப்புறாங்க.
முதல் பரிசு மலைப்பனூர் ஒச்சாண்டம்மன் ஓ ஏ நித்யா செல்வம் இணைந்து சுனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி.
பரிசினை வழங்கியவர்களுக்கு நன்றியும் பெற்றவர்களுக்கு வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாம் பரிசு மார்க்கையன் கோட்டை ஜோதிஸ் ஹோட்டல் நண்பர்கள் இணைந்து குச்சனூர் பி எஸ் பிரதர்ஸ் இரண்டாம் பரிசு குண்டு மாலை
இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு
மூன்றாம் பரிசினை தமிழ்நாயக்கன்பட்டி அணி சார்பாக கம்பம் சூரிய பிரகாஷ் இளம் பருதி பவி வசந்த் இணைந்து.
அடுத்து அடுத்து
மூன்றாம் பரிசு மூவாயிரம் வழங்குவர் தமிழ்நாடு ரேகுலர் நண்பர்கள்.
ம் வாங்க வாங்க அடுத்து.
நான்காம் பரிசு ரூபாய் எண்ணூறு வழங்குபவர் தமிழ்நாடு ரேகுலர் நண்பர்கள்.
சிறுபா சிறப்பாடை விருமன் நினைவாக விருமாண்டி நினைவாக கிஷோர் அவர்களுக்கு நான்காம் பரிசு.
கிஷோர். அடுத்து அடுத்து
அடுத்தபடியாக
ராமசாமி தேவர் நினைவாக முதல் பரிசு ஆறாயிரம் வழங்குபவர்
கம்பம் பிரதாப் இணைந்து கம்பம் பிரதாப்.
யார் அப்படி
சரி, நீதான் கொடு.
கொட்டுப்புற ராமசாமி தேவர் நினைவாக ரூபாய் ஆயிரம் ஆறாயிரம் முதல் பரிசு. இரண்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பண்ணைப்புரம் கிருஷ்ணா ரூபன் பிரதர்ஸ்.
இரசை அருண் பாண்டி ஆட்டோ இணைந்து டிராவிட் ராஜா அவர்களுக்கு இரண்டாம் பரிசு. யார் இரண்டாம் பரிசு தர்றது? யாரு?
Pannaipuram Krishna Ruban brothers.
Ruban brothers எங்கப்பா? ரூபன் பிரதர்ஸ் இருக்கீங்களா?
Pannaipuram Ruban brothers.
இல்லை இல்லை ஆள் இல்லை.
மூன்றாம் பரிசு நான்காயிரம் வழங்குபவர் சின்னமனூர் நசீர் கமிஷன் கடை.
அஜய் அண்ணாபுரம் மௌனி அவர்களுக்கு மூன்றாம் பரிசு. ஏறி வா.
மூன்றாம் பரிசு சின்னமனூர் நசீர் கமிஷன் கடை நான்காயிரம் வழங்குபவர்.
காசை காசை பொர்றா இல்லை நில்றா வாங்கி குடுறாள.
வளர்ச்சி குன்றமாக
புள்ளிமான் நான்காம் பரிசு தொள்ளாயிரம் வழங்குபவர் எம் ஆனந்தன் செல்வி தேவாரம் இணைந்து ஓயா நித்யா செல்வம்.
கே எம் பட்டி கருமாத்தூர் நூல்சாமி துணை இணைந்து வெற்றிவேல் சூர்யா டிரான்ஸ்போர்ட்.
புள்ளிமானுக்கான நான்காம் பரிசு வழங்குபவர் எம் ஆனந்தன் செல்வி தேவாரம் இணைந்து ஓஏ நித்யா செல்வம்.
ஏய் நித்தினு நீ வாடா. நித்தினு இங்கிட்டு வா.
தட்டாஞ்சிட்டுக்கான முதல் பரிசு எட்டாயிரம்.
சுருளி எங்கடா? சுருளி எங்கடா இருக்க?
தட்டாஞ்சிட்டு முதல் பரிசு எட்டாயிரம் வழங்குபவர் ரேகுலர் ரேஸ் நண்பர்கள் ஜிவிஎன். தட்டாஞ்சிட்டுக்கான முதல் பரிசு வழங்குபவர் ரேகுலர் ரேஸ் நண்பர்கள் ஜிவிஎன்.
அண்ணே ஜீவகண்ணே யார் சார்பாக இருக்கீங்களா?
பண்ணைப்புரம் ஜீவகன்.
ஜீவகன் சார்பாக
பண்ணைப்புரம் ரேகுலர் ரேஸ் நண்பர்கள் ஜீவகன்.
பாருங்களா? முதல் பரிசினை பெற்றவர் மகாராசா தேவர் விருமாண்டி நினைவாக வீரபாண்டி நினைவாக கணேசன் இணைந்து ராயப்பன்பட்டி மனோஜ் பால் பண்ணை அவர்களுக்கு தெய்வம்.
தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மாநில மாவட்ட இளைஞர் மாநில பொதுச் செயலாளர் பண்ணைப்புரம் ரேகுலர் ரேஸ் நண்பர்கள் ஜீவிகன் சார்பாக
ஜீவகன்
ஜீவகன். தட்டாஞ்சிட்டுக்கான இரண்டாம் பரிசு மார்க்கையன்கோட்டை யு சேதுராமன் லாரி உரிமையாளர்.
அவர்கள் வழங்கிட கம்பம் ஸ்ரீ கருமாலையான் துணை கம்பம் சுரேஷ் கோனார் இணைந்து பொன் பொன்முண்ட ஐயனார் துணை ஜெயபால் அவர்களுக்கு பொருங்க. வா மாப்பிள்ள உள்ள வாயா. சரி வாங்க உள்ள போய்.
ம் அடுத்து
இங்க வாயா தம்பி. சரி அடுத்தது எது?
தட்டாஞ்சிட்டுக்கான மூன்றாம் பரிசு ஊத்துப்பட்டி யு முத்துப்பாண்டி காமாட்சி கமிஷன் கடை சின்னமனூர். தட்டாஞ்சிட்டுக்கான மூன்றாம் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் யு முத்துப்பாண்டி ஊத்துப்பட்டி காமாட்சி கமிஷன் கடை.
பரிசினை பெறுபவர்கள்.
பரிசினை பெறுபவர்
சாமி அவர்களுக்கு
எல்லையில அதை வைக்கிதியா?
மாமா எல்லாம் வைக்குது. அப்போ சப்போர்ட் பண்ணா எப்படி மாமா வீடியோ அனுப்பிச்சு விட்டு வீடியோ காட்டி வீடியோ அனுப்பிச்சு விட்டாச்சு.
ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்டுருக்கியா அவங்க? ஆமையா, நீ அவங்க போ- அவங்க உங்க வழியா காமிக்கிறாங்கய்யா.
நீ அப்போ நாங்கள் வீடியோ அனுப்பிச்சது என்ன மாமா செய்யுது? எங்களுக்கு பரிசை வேணாம் மாமா, விடுவோம்மா.
நீ அவங்களுக்கு வீடியோ வீடியோ காமிக்கிறாங்க, அவங்களுக்கு தள்ளி வந்ததை
வா போட்டு வேணாம் வா.
பரிசே வேணாம்யா, ரெண்டு பேரும் பரிசு நிப்பாட்டியா?
ஸ்கூட்டில ஆமா, ஸ்கூல்ல கண்ணாடி ஓட்டு வந்து பொறுங்க.
பரிசே வேணாம். அடுத்த வாரத்துல மாடு ஓட்டிக்கிறோம்யா. அடுத்த வருஷம் மாடு ஓட்டிக்கிறோம்யா.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
அடுத்த வருஷம்.
மாவட்ட ரேக்லர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் ஓ ஏ செல்வண்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாநிலத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் ராஜேஷ் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
அவர்களை தொடர்ந்து இந்த விழாவினை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் சிறப்பான முறையில் நடக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு ஏற்பாடுகள் செய்து கொடுத்த தென்னிந்திய போராட்ட கட்சியுடைய மாநில பொதுச் செயலர் அருமை கே சபரியண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து தென்னிந்திய போராட்ட கட்சியுடைய மாவட்ட பொதுச் செயலர், மாநிலத்துடைய செயலாளர், தேனி மாவட்டத்துடைய கோட்டை பொறுப்பாளர் அருமை மாமா பி ஏ கௌதம் மாமா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
சார் நுப்பாட்டியாச்சு, வண்டியை நுப்பாட்டியாச்சு.
இந்த விழாவை முழு ஏற்பாடு இந்த ஒரு மாத காலங்களாக. அடுத்தபடியாக தென்னிந்திய போராட்ட கட்சியுடைய மாநில தொண்டரணி பொதுச் செயலாளர் அருமை மாமா செல்வகுமார் மாமா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மாவட்டத்துடைய அமைப்பு செயலர் அருமை மாமா எஸ் டி ரஞ்சித் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மாநிலத்தினுடைய இணைச் செயலாளர் கொஞ்சம் வரிசையா மட்டும்னே, ஒரே நிமிஷம், ஒரு செகண்ட் மட்டும். மாநிலத்தினுடைய இணைச் செயலாளர் தனபாலன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மாநிலத்தினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை மாமா வைணவ மாமா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக மாநிலத்தினுடைய மாணவர்களுடைய செயலாளர் அருமை தம்பி சலஞ்சி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து மாவட்டத்தினுடைய மாவட்டத்தினுடைய மகளிர் அணி பொதுச் செயலாளர் அருமை அக்கா டி பிரேமாராணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக தென்னிந்திய போராட்ட கட்சியினுடைய மாநில தொண்டரணி செயலாளர் முத்துசெல்வம் அவர்களுக்கு சிவமாமா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மாநிலத்தினுடைய விவசாய செயலாளர் முத்துப்பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக மாநிலத்தினுடைய தொழிற்சங்க செயலாளர் ஜே முத்துசாமி மாமா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக சின்னமனூர் நகரத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எஸ் எஸ் மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சின்னமனூர் நகரத்தினுடைய செயலாளர் அருமை மைத்தினர் எஸ் சிவா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. சின்னமனூர் ஒன்றியத்தினுடைய பொதுச் செயலாளர்.
அடுத்தபடியாக தென்னிந்திய போராட்ட கட்சியின் மாநில இளைஞரணி பொதுச்செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரமா சொல்லி உடனே மாடு நிக்க மாட்டேங்குதுண்ணே, பாவம் கட்டுறாங்க.
முடிஞ்சுப்பா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க எப்படி நம்ம வங்கிட்டு
அடுத்தபடியாக நகரத்தினுடைய செயலாளர் ஸ்ரீ சிவா அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது.
சந்தோஷம். அண்ணே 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 எங்களது வரவேற்பினை ஏற்று வருகை தந்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் பிச்சைக்கணி அண்ணன் அவருடைய தவப்புதல்வன் அவர்களை வருக வருக என்று வரவேற்பது பெருமையை சொல்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் எம் பிச்சைக்கணி அண்ணன் அவர்களுடைய தவப்புதல்வன் அவருடைய தவப்புதல்வன் அவர்களுக்கு இந்த விழாவினை சிறப்பித்து தந்ததற்கு தென்னிந்திய போராட்ட கட்சியின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சரி ஓம்.
வாங்க மேல வாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணா வாங்க, ஒண்ணா வாங்க, மேல ரெண்டு பேரும் ஒண்ணா வாங்க.
இந்த பரிசினை
ஆனா செஞ்சு வாரது பூரா நீங்க துயரப்படுத்துறதும் கஷ்டப்படுத்துறதும் எங்களை, அது வாஸ்தவம்.
இந்த பரிசினை வழங்குவதற்காக லாரி உரிமையாளர் யு சேது சேதுராமன் மாமா அவர்களை
வாங்க பாண்டி ஆள் யாரு?
சொல்லி விடுங்கம்மா, பேரை சொல்லுங்க.
காசி சாண்டிலையன் கூடலூர் இணைந்து பாலூத்து சின்னசாமியும் ஸ்ரீ பொன்வைரவன் துணை பொன் பொன் சூர்யா நினைவாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் இருவரும் சரியாக மூன்றாம் ஆளாக அறிவிக்கப்படுகிறது.
மாலை துண்டை கொடுங்க. ஒன்னா போட்டு அடுத்து வாப்பா. வாங்க வாங்க. அடுத்து
இரண்டாம் சுற்றான பத்தாம் சுற்று இரண்டாம் சுற்றுக்கான பரிசை முதல் பரிசு எட்டாயிரம் வழங்குபவர் பழனி கே சபரி, தென்னிந்திய போராட்ட கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர். அதை வழங்குபவர் பத்தாம் சுற்று இரண்டாம் சுற்றுக்கான முதல் பரிசு எட்டாயிரம் வழங்குபவர் பழனி கே சபரி, தென்னிந்திய போராட்ட கட்சியினுடைய மாநில பெருமை அண்ணன் பழனி கே சபரி அண்ணன் ரூபாய் எட்டாயிரம் வழங்குகிறார். பத்தாம் சுற்று இரண்டாம் பரிசு ரூபாய் ஆறாயிரம்
இப்ப கொடுக்கலாம்.
தட்டாஞ்சுட்டு இரண்டாம் பரிசு ரூபாய் ஆறாயிரம் வழங்குபவர் கே சபரி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர். அதை வாங்குபவர்
கே கே பட்டி சுரேந்திரன் மகிழ்ச்சி பர்னிச்சர் இணைந்து சந்தோஷ் பால் பண்ணை கே கே பட்டி.
K K Patti Surender P K P A P L வழக்கறிஞர் நினைவாக மகிழ்ச்சி பர்னிச்சர் கே கே பட்டி சந்தோஷ் பால்பனை அவர்களுக்கு இரண்டாம் பரிசு.
அவர்களுக்கு வழங்குபவர் கே சபரி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர்.
சார்
தட்டாஞ்சுட்டு இரண்டாம் சுற்றுக்கான மூன்றாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பழனி கே சபரி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர். அதை வாங்குபவர் தட்டாஞ்சுட்டு மூன்றாம்.
மதுரை நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை புதுக்கோட்டை பி எஃப் அரசர் குளம் தர்மகர்த்தா துணை அவர்களுக்கு மூன்றாம் பரிசு.
அதை வழங்குபவர் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் கே சபரி. நான்காம் பரிசு தட்டாஞ்சுட்டுக்கு இரண்டாம் சுற்றுக்கான நான்காம் பரிசு ரூபாய் ஆயிரத்தி நூறு வழங்குபவர் எம் ஆனந்தன் செல்வி இணைந்து தேவாரம் இணைந்து ஓ வித்யா செல்வம் அவர்கள் வழங்குவார்.
ஆ
அவர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் ஏ ஆர் ராமச்சந்திரன் இணைந்து கே கே பட்டி மோனிஸ்.
இதை வழங்குபவர் இரண்டாம் சுற்று நாலாவது
முன்னாடி வாக்கு. அது எங்க இருக்கு பரிசு? என் கையில் இருக்கா?
முதல் சுற்று தேன் சுற்று முதல் சுற்று ரூபாய் ஐயாயிரம் பரிசு வழங்குபவர் எல்லப்பட்டி கரிகாலன் இளநீர் வியாபாரி. அதை வாங்குபவர்
கம்பம் ரஹீம் ராவுத்தர் அவர்களுக்கு முதல் பரிசினை வழங்கப்படுகிறது.
எல்லப்பட்டி எஸ் கரிகாலன் இளநீர் வியாபாரி.
ஆ அந்த பரிசு கொடுத்துருக்க என்னம்மா?
பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தேன் சுற்று தேன் சுற்று இரண்டாம் பரிசு நான்காயிரம் வழங்குபவர் கொட்டிப்படப்புதூர் இ அபிநயா.
ஏமே அப்படியே கொடுத்துக்கிருக்கமே ஒம்பது செட்டு என்னடா ரத்தம் வருது.
இந்த பரிசு நிப்பாட்டி வை, கால் வெட்டு விழுந்துருக்கு, நிப்பாட்டி வைல. வாப்பா, நேரம் வாப்பா,
தேன் சுற்று
ஆ
கொடுத்துருவாப்பா, கொடுத்துருவா.
தேன் சுற்று இரண்டாம் பரிசு நான்காயிரம் கொட்டிப்படம்புதூர் இ அபிநயா நாயகி.
ஓய்
அதை வாங்குபவர்
பேசுனீங்க அப்புறம் என்ன சொல்லக்கூடாது. வெண்ணிலா நினைவாக
வெண்ணிலா நினைவாக ஆனந்தன் ஆர்மி பூசாரி கவுண்டன்பட்டி பங்களா மணி அவர்களுக்கு இரண்டாம் பரிசு. பழக்கி இருக்கு இப்ப வரைக்கும் அப்படியே.
ஆ
தேன் சுற்று மூன்றாம் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்குபவர் பண்ணைப்புரம் ஆர் ராசா, தேவாரம் சசி. அதை வாங்குபவர்
பரிசினை பெறுபவர்கள்
உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
பண்ணைப்புரம் ஆர் ராசா, தேவாரம் சசி ரூபாய் மூவாயிரம் வழங்குகிறார். தேன் சுட்டு
அ- அடுத்து சொல்லி விடுங்க.
தேன் சுற்று நான்காம் பரிசு ரூபாய் இருநூறு வழங்குபவர் எம் ஆனந்தன் செல்வி தேவாரம் இணைந்து ஓஏஎஸ் நித்யா செல்வம்.
நான்காம் பரிசு.
ஆனந்தன் செல்வி தேவாரம் இணைந்து ஓஏஎஸ் நித்யா செல்வம். அதை பரிசினை வாங்குபவர் அண்ணே பரிசினை வாங்குபவர் அண்ணே பரிசினை வாங்குபவர்
ஓடை கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் அவர்களுக்கு
தேன் சுற்று
இரண்டாம்
ஹலோ,
இரண்டாம் சுற்று முதல் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் தேவாரம் சதீஷ் தவெக பேரூர் செயலாளர்.
என்னப்பா? என்னன்னு பாக்குறப்ப இந்த குட்டாப்பா வீடியோ எடுத்துக்கிருக்கேன்.
அதை பரிசினை வாங்குபவர்
சரி கூப்பிடுறேன். தெரியலடா, கூப்பிடுறேன்டா, வைடா. ரெண்டு மணி ஆயிரும்டா, நான் வரேன், வைடா. சரியா?
தேவாரம் தேன் சுற்றுக்கான முதல் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் தேவாரம் எம் சதீஷ் தவெக பேரூராட்சி கழக செயலாளர்.
நாற்பது நாற்பது வண்டி கேட்டா பதினஞ்சு பதினஞ்சு வண்டி தானே சரி.
அதை வாங்குபவர்
அதை வாங்குபவர் தேவாரம் சகாயர் இணைந்து சின்ன ஓபுலாபுரம் மன்னர் ராஜா நினைவாக தாயம்மாள்.
தனபால்.
இரண்டாவது வரிசை நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அவங்க பந்தய நிறைவுல வந்து விழா கமிட்டியை அணுகவும். மூன்றாம் பரிசு
தேன் சுற்று மூன்றாம் பரிசு ரூபாய் மூவாயிரம் டி கவாஸ்கர் அம்மாபட்டி டி கவாஸ்கர் இளநீர் வியாபாரி. பரிசினை வாங்குபவர்
கம்பம் கோசேந்திர ஓடை இணைந்து கே எம் பேட்டி ஒச்சாத்தேவர் நினைவாக பிரகதீஸ்வரன் அவர்களுக்கு மூன்றாம் பரிசு.
டேய், அது நாற்பது வண்டிக்கு மேலே வந்தால் அதே பரிசு கொடுக்கணும் அப்படின்னு.
நிதினு கொடுப்பா.
எம் ஆனந்தன் செல்வி தேவாரம் இணைந்து ஓஏஎஸ் நித்தி ஓஏஎஸ் நித்யா செல்வம்.
எஸ் நித்யா செல்வன் அவர்களுடைய சார்பாக ரித்தின் அவர்கள் இந்த பரிசினை வழங்குவார்.
கம்பம் வடகடை முருகன் இணைந்து மார்க்கையன் கோட்டை ரஞ்சித் ஓ ஏ எம் ரஞ்சித் குமார்
எப்படி
அவர்களுக்கு நான்காம் பரிசு.
முப்பதையா? ஆமா, பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு நம்பரு, பதினாறாம் நம்பரு, ரெண்டாவது சுற்று ஒன்றாம் நம்பரு.
அங்க பாருங்க,
அதில் தான் பத்தாம் சுற்று தான் ஐம்பத்தி மூணு வண்டி. ஆ எடுத்தாச்சு. இது முப்பத்தி முப்பது வண்டி, கரெக்டாக முப்பது வண்டி.
பூஞ்சிட்டு முதல் பரிசு பரிசு கொடுங்க.
பதினாறு பதினஞ்சு.
நாகேந்திரன் மார்க்கையன்கோட்டை கவுன்சிலர் மற்றும் எம் குமாரசாமி எல்லப்பட்டி அதை பரிசினை வாங்குபவர்.
கூடலூர் மொக்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு இணைந்து வெற்றி பால்பனை.
அதை வழங்குபவர் ரூபாய் பன்னெண்டாயிரம் வழங்குபவர் M Nagendran councillor M Kumarasamy Ellapatti. பூஞ்சிட்டு இரண்டாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் Kamal A to Z bike workshop Tamilaikkapatti Gothiraja. பரிசினை வாங்குபவர் பூஞ்சிட்டு இரண்டாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் Kamal A to Z bike workshop Gothiraja.
பரிசினை பெறுவார்கள்.
பரிசினை பெறுபவர்கள்
செல்லாயபுரம் காளவாசல் சுரேஷ் யுவதிகா இணைந்து தேவாரம் மதன்
அவ்வளோதான் அவ்வளோதான். அடுத்து
பூஞ்சிட்டு மூன்றாம் பரிசு ரூபாய் எட்டாயிரம் வழங்குபவர் கல்லுப்பட்டி பாலுத்தேவர் வகைரா பரிசினை வாங்குபவர்
இந்த எடு கரெக்டாக அந்த பேர் பரிசு வாங்க போக மட்டும் ரெக்கார்டு போடு, மற்ற நேரம் சுற்றி கேட்க.
இணைந்து அவர்களுக்கு மூன்றாம் பரிசு. நான்காம் பரிசு கம்பம் நாகஜோதி பரிசு.
நான்காம் பூஞ்சிட்டு நான்காம் பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்குபவர் எம் ஆனந்தன் செல்வி தேவாரம் இணைந்து ஓஏஎஸ் நித்யா செல்வம்.
கம்பம் ஜே கே இணைந்து ஆனமலையான்பட்டி அங்காள ஈஸ்வரி துணை ராஜேந்திரன் சோடா எலுமிச்சம்பழம் வாங்கி வந்து கொடுத்துருங்க. போடி செந்தில் சேர்வை எஸ் எம் பி பவித்ரன் இணைந்து போடி எம் வி ரோமன் வேலுசாமி முதல் பரிசு.
முதல் பரிசு தரிசனுக்கான முதல் பரிசு பதினைஞ்சாயிரம் வழங்குபவர் தேவாரம் மாட்டு உரிமையாளர் கே சதீஷ். வழங்குபவர் சுருளிப்பட்டி ரஹீம் ராவுத்தர் மாட்டு உரிமையாளர் சுருளிப்பட்டி.
அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் குருவம்பட்டி கே ஆர் மாதவன் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக இணைந்து ரிதன்
அவர்களுக்கு சுள்ளிப்பட்டி ரஹீம் ராவுத்தர் மாட்டு உரிமையாளர் ரூபாய் பன்னெண்டாயிரம் பரிசு தொகை வழங்குகிறார். கரிச்சானுக்கான மூன்றாம் பரிசு ரூபாய் பூஸ்ட் பிபிஆர் பவன்குமார் பரிசினை பெறுபவர்
மயிலாடும்பாறை ஸ்ரீ ரஞ்சனி கே எம் சேகர் காவல்துறை இணைந்து பாலூத்து சின்னசாமி அவர்களுக்கு.
செல்வி தேவாரம் இணைந்து ஓஏஎஸ் நித்யா செல்வம் பரிசினை பெறுபவர்கள்
கே எம் பட்டி மஞ்சான் நினைவாக கூடலூர் இலக்கியன் ஆர்மி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
பெரிய மாடு பஞ்சாயத்து இருக்கா?
எம் சின்னசாமி அவர்கள் பரிசினை பெறுபவர்.
மதிப்பனூர் ஒச்சாண்டம்மன் துணை ஓ ஏ செல்வம் நித்திய செல்வம் இணைந்து ரஹீம் ராவுத்தர் கம்பம் அவர்களுக்கு முதல் பரிசு.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
பெரிய மாட்டுக்கான முதல் பரிசை பெறுபவர் மதிப்பனூர் ஒச்சாண்டம்மன் துணை ஓ ஏ நித்யாசன் கம்பம். பெரிய வழங்குபவர் மார்க்கையன் கோட்டை இருக்கு மார்க்கையன் கோட்டை முன்னாள் சேர்மன் சி அகிலன் மற்றும் ஆர் வி சுர்னிசாமி இதை பரிசினை பெறுபவர் சின்னமனூர் தங்கம் ரேடியோஸ். பெரிய மாடு இரண்டாம் பரிசு இருபதாயிரத்தை வழங்குபவர் சி அகிலன் முன்னாள் சேர்மன் ஆர் வி சுர்னி சுர்னிசாமி. இதை வாங்குபவர் வாங்குபவர் சின்னமனூர் தங்கம் ரேடியோஸ். பெரிய மாடு மாநில செயலாளர், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர், தேனி மாவட்ட கோட்டை பொறுப்பாளர் திரு தெய்வம் அவர்கள் அதை பரிசினை வாங்குபவர்.
Arundhati tea stall
Arundhati tea stall Ranganathapuram Muthu இணைந்து எம்டிபட்டி மனோஜ்குமார் பரிசினை கொடுப்பவர். தென்னிந்திய போராட்ட கட்சியுடைய மாநில செயலாளர், மாவட்ட பொதுச் செயலாளர், தேனி மாவட்ட கோட்டை பொறுப்பாளர் ரூபாய் பதினைஞ்சாயிரம் வழங்குவர் வாங்குபவர் அருந்ததி டீ ஸ்டால் ரங்கநாதபுரம் முத்து இணைந்து எம்டிபட்டி மனோஜ்குமார்.
தேவம்பட்டி சொல்லிப்பட்டி ரவிக்குமார் இணைந்து சிவகங்கை மாவட்டம் துருவம்பட்டி கே எம் மாதவன். பெரிய மாடு பெரிய மாடு நான்காம் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்குபவர் எம் ஆனந்தன் செல்வி தேவாரம் இணைந்து ஓ எஸ் நித்யா செல்வம். அதை வாங்குபவர் தேவம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் இணைந்து சிவகங்கை மாவட்டம் துவரம்பட்டி கே எம் மதன் மதன் மாதவன் மாதவன்.